Praise the Lord. மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பாபிலோன் குமாரத்திடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள். எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை. பாபிலோன் குமாரத்திடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள். சில விஷயங்கள்ல நாம தாங்க நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கணும். அதுக்கு ஜெபிக்க கூடாது. சில விஷயங்களை விட்டு விலகணும். அதுக்கு உபவாசம் பண்ணக்கூடாது. சில விஷயங்களை விட்டு விலகணும். அதுக்கு காணிக்கை கொடுக்கணும், அதுக்கு பொருத்தனை பண்ணணும், அதுக்காக இதை செய்யணும் அதை செய்யணும், அதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம தான் விட்டு விலகணும். ஆண்டவர் 8ஆம் வசனம் சொல்றார் பாருங்க, பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளுக்கு என்னை அனுப்பினார், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணி தொடுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தினத்துல நிறைய பேருக்கு உலகத்தில் இருக்கிற நபர்களோடு ரொம்ப ஃபெலோஷிப் அதிகம். பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு, நிறைய பேருக்கு பாவத்தோடு கூட இருக்கிற தொடர்பு அதிகம். பாவத்தில் இருக்கிற சகோதரோட பழக்கம், பாவத்தில் இருக்கிற சகோதரியோட பழக்கம். அவங்க ஃப்ரெண்டு கேட்டால் அதுக்கு சொல்லுவாங்க டியரஸ்ட் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டு. இந்த உலகத்திலேயே நமக்கு ஃப்ரெண்டுனா ஏசப்பா மட்டும்தான் ஃப்ரெண்டு. ஏசப்பாவை காட்டிலும் இந்த உலகத்தில் யாரும் ஃப்ரெண்டு கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீங்கள் என் சிநேகிதர் என்று கர்த்தர் நம்மளை சொல்லியிருக்கிறார்ல. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இந்த அருமையான நாளில் கூட நாம் விட வேண்டியதை விட்டால் தானே பெற வேண்டியதை பெற முடியும். இந்த தினத்துல நிறைய பேர் அந்த பாபிலோன் குமாரத்தில் குடியிருக்கிற சீயோனை விடுவித்துக்கொள்ளும் சொல்லுகிறார். நாம் அதற்குரியவர்கள் அல்ல. அதற்காக நாம் ஆஸ்வதிக்கப்படத்தக்கதான காரியங்கள் நமக்கு இல்லை. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக இயேசு சாமியுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு வேண்டுமானால், பரலோகத்தின் ஆசீர்வாதம் நமக்கு வேண்டுமானால், நான் தான் என்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும். இந்த வார்த்தை கேட்கிற சகோதரனே சகோதரியே, உங்களுக்குள்ள தவறான பழக்கங்கள் இருக்குல்ல, அதை விட்டு விலகுங்க. தவறான சிந்தனைகள் இருக்குல்ல, அதை விட்டு விலகுங்க. மறைமுகமான பாவங்கள் இருக்கிறீங்கல்ல, அதை விட்டு விலகுங்க. அப்பதான் உங்களுக்கு மகிமை உண்டாக்குன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்பொழுதுதான் அற்புதம் உண்டாகும், அப்பொழுது அதிசயம் உண்டாகும். எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் நீங்க நினைக்க வேண்டாம். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். விட்டு விலக நீங்க ரெடியா இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு மேன்மைப்படுத்தாமல் இருப்பாரா? அற்புதம் செய்வார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், பாவங்கள்ல மூழ்கி போன சகோதரர், நல்லா ஜெபிக்கிறவர், ஊழியம் செய்கிறவர், அவ்வப்போது மறைமுக ரகசிய பாவங்கள்ல இருக்கக்கூடியவர் என்னிடத்தில் வந்தார். எனக்கு இந்த மாதிரி பாவங்கள் இருக்கிற என்னால் முடியல பிரதர் என்று சொன்னார். நான் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து அவருக்காக ஜெபித்தேன். அவருக்கு ஜெபிக்கும் போது சில காரியங்கள்லாம் தென்பட்டது. ஒவ்வொன்றாக அவரிடத்தில் சொன்னேன், நீங்கள் இப்படியாப்பட்ட பாவத்தில் இருக்கிறீர்கள், இப்படியாப்பட்ட ரகசிய பாவம் உங்களுக்குள்ள இருக்கிறது, விட்டு விலகி விடுங்க.
நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் ஆன்லைனில் உங்களுடைய வாழ்க்கையை அடிக்ட் ஆக்கிட்டீங்க, உங்களால் பாவத்திலிருந்து மீண்டு வர முடியல என்று சொன்னேன். அவர் அமைதியை கேட்டுக்கொண்டார். இதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஏசப்பாவுக்காக உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க என்று சொன்னேன். அவரால் முடியல. சில மாதங்கள், சில வருடங்கள் அவர் கொஞ்ச நாள் ஜெபிப்பார், நல்லா இருப்பார், மறுபடியும் அதே பிரச்சனை, ஜெயிக்க முடியல. என்னிடத்தில் மறுபடியும் வந்தார். என்னால் முடியல பிரதர், விட்டுடுங்களேன், விட்டுடுங்க, இயேசுடைய அன்புக்காக விட்டுடுங்க, அதை தூக்கி போடுங்க, கர்த்தர் உங்களை ஷைன் பண்ணுவார் என்று சொன்னேன். அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டது. ஏற்கனவே சொல்லும் போது அதே வார்த்தை தான். ஆனால் இந்த விச அவர் விசுவாசித்தார். தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய இருதயத்தில் ஒரு தீர்மானம் பண்ணினார். உடனே அவருடைய வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் வந்தது. நல்லா இருக்கிறாங்க. இந்த கிறிஸ்துவுக்குள்ள உத்தமமாக இருக்கிற பிரதர், எனக்குள்ள ஒரு சந்தோஷம் ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்றார். எனக்கு பிரியமானவர்களே, உலகத்து பிரகாரமான பாவங்களோட தொடர்பு வேண்டாங்க. அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கண்களில் ஒரு பரிசுத்தம் உண்டாகட்டும். ஆண்டவர் சொல்லிருப்பாங்க, உங்களை தொடுகிற அவருடைய கண்மணியை தொடுகிறார். உங்கள் கண்களில் பரிசுத்தம் உண்டாகட்டும். அசுத்தங்கள் இருக்கே, உங்கள் கண்களில் அசுத்தங்கள் ஓடிக்கிட்டு இருக்கே, அந்த அசுத்த எண்ணங்கள், சிந்தனைகள், ஏக்கங்கள், அவைகளை விட்டு நீங்கள் தான் வெளியில வரணும். அந்த உலகத்து பிரகாரமான நெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விட்டு விலகி வரணும். அந்த சகோதரியோடு அந்த சகோதரன் இருக்கிற பழக்கத்தை விட்டு வெளியே வரணும். அசிங்கமான கணவனுக்கு விரோதமாக மனைவிக்கு விரோதமாக இருக்கிற அந்த கிரியைகளை விட்டு விலகி வர வேண்டும். அந்த உலகத்து பிரகாரமான நட்பை விட்டு விலகி வர வேண்டும். தேவன் உங்களை ஆஸ்வதிக்க பிரியமா இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த சகரியா 2:7 பிரகாரமாய், பாபிலோன் குமாரத்தில் குடியிருக்கிற சீயோனை விடுவித்துக் கொள்கின்ற வார்த்தையின் பிரகாரமாய், உலகத்துக்கு கிரியைகள் எல்லாம் விடுவிக்கப்பட்டவர்களாய், அப்போ உன்னை தொடுகிறவன் கண்களை தொடுகிறான்ற வார்த்தையின் பிரகாரமாய் அப்ப நெருங்கி வர கர்த்தர் கிருபை செய்யும், பாதுகாப்பு தாரும், அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு பிதாவே, ஆமென்.